ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, மறுபடியும் உனக்கு ஒரு வாய்ப்பு என்று ஆண்டவர் சொல்கிறார். என்ன மறுபடியும் அப்படின்னா, இந்நாள் வரைக்கும் எத்தனையோ வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பொருட்படுத்தாதபடிக்கு அஜாக்கிரதையாக நம்ம இருந்து அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், போக்கடிச்சு விட்டோம். ஆனால் போக்கடிச்சு விட்டுட்டு இப்போந்தான் கெட்ட குமாரனை போல மனம் திரும்பி நம்ம தகப்பனிடத்தில் ஓடி வந்திருக்கிறோம். அந்த தகப்பன் கெட்ட குமாரனுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுத்தது போல, எதெல்லாம் விழுந்து போனியோ, எதெல்லாம் தந்ததை கிருபையை போக்கடித்தாயோ, எதை ஆசீர்வாதத்தை இழந்து போனாயோ, எந்த ஜப வாழ்க்கையை இழந்து போனாயோ, எந்த ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தை இழந்து போய் நிற்கிறாயோ, இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறா, உனக்கு ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பை நான் தருகிறேன் மகளே, நான் தருகிறேன் மகளே என்பதாக தான் கர்த்தர் உன்னை பார்த்து தீர்க்கமாய் ஆண்டவர் பேசுகிறார். எரேமியா 31 அதிகாரம் 4வது வசனம், இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த இஸ்ரவேல் என்பதை ஆண்டவர் என்ன செய்தார்னா, அவர் உருவாக்கினார். யாக்கோப்பை சிருஷ்டித்தார், இஸ்ரவேலாக ஆண்டவர் என்ன செய்தார், உருவாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உருவாக்கி என்னுடையவன் என்னுடையவள் என்று சொல்லி ஆண்டவரை அழைத்து உருவாக்கி தம்முடைய பிள்ளைகளாக வைத்து அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து அவரே அவர்களுக்கு ராஜாவாக இருந்து தேவைகளெல்லாம் பார்த்து கொண்டு அற்புதமாய் நடத்தி வந்தார். இவர்களை குறித்து மற்ற எல்லார்களுக்கும் பயம் உண்டாகத்தக்கதாக கர்த்தரே அவர்கள் கூட இருந்தார். ஆனால் இவர் ராஜாவா இருந்த கர்த்தரை தள்ளிவிட்டு மற்றவர்களைப் போல எங்களுக்கு ராஜாவா வேண்டும், எங்களுக்கு யுத்தம் செய்வதற்கு வேண்டும், எங்களை வழிநடத்துவதற்கு வேண்டும் என்று கர்த்தரை தள்ளினார்கள், பாவம் செய்தார்கள், அந்நிய தெய்வத்தை கொண்டு வந்தார்கள். அதனால தான் ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர்களை சிறையிருப்புக்கு அனுப்பினார். பாபிலோன் என்கிற சிறையிருப்பு, அவர்கள் வாழ்க்கையில் 70 வருஷம் சிறையிருப்பில் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் நினிவேக்கு சிறையிருப்புக்கு என்ன செய்தார்கள், போனார்கள் என்று என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்படி சிறையிருப்புக்கு அனுப்பினதற்கு காரணமே தேவனுக்கு விரோதமாய் செய்த பாவம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சிறையிருப்பு, எல்லாரும் இருக்கிறார்கள், தனிமைப்படுத்தப்பட்ட அனுபவம், விசாரிப்பற்ற அனுபவம், வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் கைகூடாத அனுபவம், இந்த சிறையிருப்பு, இந்த விழுந்து போன அனுபவம், இந்த தனிமைப்படுத்தப்பட்ட அனுபவம், இன்னும் நம்மளுக்கு உதறி தள்ளிவிட்ட அனுபவம் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது? கர்த்தரை மறந்ததுனால, இன்னைக்கு அவரிடத்துல நீங்கள் திரும்பி வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு ஆண்டவர் தருவாரா, என்னெல்லாம் ஆண்டவர் மன்னிப்பாரா, என் பாவத்தெல்லாம் மன்னிப்பாரா, இப்படிலாம் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சிருக்கிறேனே, துணிகரமாக பாவம் செஞ்சிருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒரு குற்ற மனசாட்சியோடு கூட இருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நீ மறுபடியும் உன்னை கட்டு வைப்பேன். அப்படின்னா விழுந்து போன காரியத்தில் மறுபடியும் கட்டு வைப்பேன். எந்த இடத்துல தலை குனிஞ்சியோ அதே இடத்துல உன் தலையை நான் உயர்த்துவேன். அதே திருச்சபையில் உன் தலையை உயர்த்துவேன். அதே பிஸ்னஸில் உன் தலையை உயர்த்துவேன். அதே சொந்த பந்தத்தின் நடுவில் உன் தலையை நான் உயர்த்துவேன். எந்த இடத்தில் அவமானப்பட்டாயோ அதே இடத்தில் உன்னை தலைவனாய் மாற்ற என் கரம் போதுமானதாக இருக்கிறது. மறுபடியும் கட்டுவிக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் மகளே. அந்த கெட்டகுமாரனை போல நீ என்னிடத்தில் வருவதற்கு நீ ஆயத்தமாக இருக்கிறாயா? அந்த கெட்டகுமாரன் தகப்பனிடத்தில் வந்தான். வரும்பொழுது மோதிரங்கள் அறிவிக்கப்படுகிறது, பாதரட்சை அறிவிக்கப்படுகிறது, வஸ்திரங்கள் அறிவிக்கப்படுகிறது, அவனுக்கு கொழுத்த கன்றுகள் அறிவிக்கப்படுகிறது. இழந்ததெல்லாம் வந்ததல்லவா? மறுபடியும் கட்டுவித்தவர் நீ கட்டப்படுவாய் என்று சொன்னது போலவே ஆண்டவருக்கு ஆசீர்வாதமாக இருப்பார். ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். ஒரு வாய்ப்பு தான், அதை நீங்கள் பயன்படுத்துவதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வாய்ப்பை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு மீண்டும் தந்திருக்கிறீர். அதை பயன்படுத்த கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.